Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோ இடம் பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் சிக்ஸ்டீன் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஓரிரு வார்த்தைகளில் விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் எயிட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெள்ளரியில் ஆண் மலர்கள் உற்பத்தி ஆவதை தூண்டும் ஹார்மோன் எது? ஆன்சர் வந்து ஜிப்ரலின்கள். வெள்ளரியில் ஆண் மலர்கள் உற்பத்தி ஆவதை தூண்டும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள் அப்படின்னு சொல்லிட்டு sentence ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், செயற்கை ஹார்மோன் ஒன்றின் பெயரினை எழுதுக. Two four two four D, அதாவது டூ ஃபோர் டைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். செயற்கை hormone two comma four D two four dichloro phenoxy acetic அமிலம். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், தக்காளியில் கருவுறா கனியை தூண்டும் ஹார்மோன் எது? ஜிப்ரலின்கள். தக்காளியில் கருவுறா கனியை தூண்டும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள் ஆகும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், குழந்தையை குழந்தை பேற்றிற்கு பின் பால் சுரக்க காரணமான ஹார்மோன் எது? புரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக் ஹார்மோன். sentence ஃபார்மேட் எழுதிக்கோங்க. குழந்தை பேற்றிற்கு பின் பால் சுரக்க காரணமான ஹார்மோன் புரோலாக்டின் அல்லது lactogenic hormone. Next fifth question, மனிதரில் நீர் மற்றும் தாது உப்புகளின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோனின் பெயரை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. வாசோப்ரெசின் அல்லது ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் நீர் இழப்பை குறைக்கிறது. செகண்ட் பாயிண்ட் வந்து பாராதார்மோன் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிறது. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட் ஆல்டோஸ்டிரான் நீர்ம அளவை ஒழுங்குபடுத்துகிறது. இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், மனிதர்களில் அவசர காலநிலையை எதிர்கொள்ளும் எதிர்கொள்ள சுரக்கும் ஹார்மோன் எது? மனிதர்களில் அவசர காலநிலையை எதிர்கொள்ள சுரக்கும் ஹார்மோன் எது? மனிதர்களில் அவசர காலநிலையை எதிர்கொள்ள சுரக்கும் ஹார்மோன் எபிநெஃப்ரின் அதாவது அட்ரினலின் மற்றும் நார் எபிநெஃப்ரின் நார் அட்ரினலின். எபிநெஃப்ரின் அட்ரினலின் மற்றும் நார் எபிநெஃப்ரின் நார் அட்ரினலின். இதுதான் வந்து மனிதர்களில் அவசர காலநிலையை எதிர்கொள்ள சுரக்கும் ஹார்மோன். இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க பக்கத்தில். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், செரித்தலுக்குரிய நொதிகளையும் ஹார்மோன்களையும் எந்த சுரப்பி சுரக்கிறது?
கணையம். ஆன்சர் வந்து கணையம். செரித்தலுக்குரிய நொதி நொதிகளையும் ஹார்மோன்களையும் கணையம் சுரப்பி சுரக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு sentence ஃபார்மேட்டில் ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், சிறுநீரகத்தோடு தொடர்புடைய பணிகளை செய்யும் ஹார்மோன்களின் பெயர்களை கூறு. Anti diuretic hormone, second one aldosterone, third one parathormone. Sentence ஃபார்மேட்டில் எப்படி எழுதிக்கோங்க. சிறுநீரகத்தோடு தொடர்புடைய பணிகளை செய்யும் ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு one anti diuretic hormone, anti diuretic hormone, second one aldosterone, third one parathormone. இது வந்து எயித் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள ஒரு வார்த்தையில் விடையளி, அது கீழே உள்ள எயிட் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள மிக குறுகிய விடையளி, அது கீழே கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.